நல்ல போராட்டம் போராடி எல்லையை நாடு, அல்லல் தொல்லை அணுகிடும் நில்லாமல் ஓடு. நல்ல
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஓட்டப்பந்தயம், அதாவது ஓட்டப்போட்டிகள் ஆரம்பிக்கிறதான பொழுது அந்த ஆரம்ப கோட்டிலே ஓட்டத்தில் பங்கு பெறுகிறவர்கள் யாவரும் லைனாக ஓடுவதற்கு ஆயத்தமாக காத்திருப்பார்கள். ஆனால் ஓட்டத்தை ஆரம்பித்த பிற்பாடு சிலர் பாதியிலேயே விழுந்து விடுவதுண்டு, சிலர் களைத்து போய் மெதுவாக ஓடுவார்கள், இன்னும் சிலர் தமக்கான அந்த ஓட்டப்பாதையை விட்டு விலகி வழி விலகி ஓடுவார்கள். ஆனால் யார் இறுதி கோட்டை முதலாவது தனக்கான அந்த ஓட்டப்பாதையில் சரியாக ஓடி சென்றடைகிறார்களோ அவர்கள்தான் ஓட்டத்தை முடித்தவராக, வெற்றி பெற்றவர்களாக மகுடம் சூடப்படுகிறார்கள். ஆனால் ஓட ஆயத்தமாவதோ ஓடுவதோ அல்ல, சரியான பாதையில் சரியாக ஓடி முடிப்பதே சரியான காரியமாய் காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தில் முதலாவது என்பதல்ல, இறுதி இலக்கு வரை சரியாக ஓடுகின்ற ஒவ்வொருவருக்கும் மகுடம் சூட்டப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு தம்முடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு இந்த பூலோகத்துக்கு அவர் கடந்து வந்தார். அதுவே அவருடைய ஒரே நோக்கமாய் காணப்பட்டது. இந்த ஓட்டப்பாதையிலே அவருக்கு பலவிதமான இன்னல்களும் சோதனைகளும் பாடுகளும் எல்லாமே கடந்து வந்தது. ஆனாலும் அவர் அவற்றையெல்லாம் வென்றவராக, வெற்றியாளராக, ஜெயவேந்தராக ஓட்டத்தை ஓடி முடித்து இன்று வெற்றி வேந்தராய் பிதாவின் வலது பாரிசத்தில் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறவராய் பிதாவின் வலது பாரிசத்தில் அவர் வீற்றிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி அவர்களை கொலை செய்யும்படி அனுமதி பெற்றவனாக தமஸ்குவுக்கு புறப்பட்டு போகும் வழியில் கிறிஸ்துவால் சந்திக்கப்பட்டு மனம் திரும்பி ரட்சிப்படைந்தவர் தான் அப்போஸ்தலனாகிய பவுல். அதற்கு பிற்பாடு அவருடைய வாழ்க்கையின் அந்த ஓட்டப்பாதையானது முற்றிலுமாய் மாறினது. இப்போதுதான் அவர் தனக்கான சரியான பாதையை அவர் கடந்து வந்திருந்தார். அந்த பாதையில் அவருக்கு மரண தண்டனை காத்திருந்த பொழுதும் அப்பாதையை விட்டு கடைசி வரைக்கும் அவர் வழி விலகாதவராக, விட்டு விலகாதவராக அவர் கடந்து போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால்தான் அவர் தைரியமாக சொல்லுகிறார், விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட அவர் அறிக்கை செய்கிறார், முழங்குகிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு முழக்கமாய் காணப்பட்டது. இன்று அநேகருடைய கல்லறையிலே இந்த வாசகமானது எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் உண்மையிலேயே நல்ல ஓட்டத்தை ஓடி முடித்தார்களா?
விசுவாசத்தை காத்து கொண்டார்கள் என்பதை நாம் அறியோம். ஒருவேளை நாளை நம்முடைய கல்லறையிலும் நமக்கு அன்பானவர்கள், நமக்கு பிரியமானவர்கள் இதே வேத வசனத்தை எழுதி வைக்கலாம். அதற்கு நாம் தகுதியானவர்களாய் இருக்கிறோமா என்பதை இந்த காலை பொழுதிலே சிந்தித்து பார்க்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். நம்முடைய ஓட்டப்பாதைகளும் வேறுபட்டதாய் காணப்படுகிறது. நமக்குரிய பாதையில் செவ்வையாக நேர்த்தியாக ஓடி நம்முடைய இலக்கை அடைய வேண்டும் என்பதை நம்முடைய ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இந்த ஓட்டப்பாதையில பலவிதமான தடைகள் வரலாம், தோல்விகள் உண்டாகலாம். நம்மை பின் தள்ளி போட இடமளிக்க ஒரு நாளும் கூடவே கூடாது. அன்று அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நேரிட்ட சோதனை வேதனை நமக்குன்னு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில உண்டாகலாம். ஆனால் நாம் ஒவ்வொருவருக்கும் தடைகள் வரதான் செய்யும், பலவிதமான சோதனைகள் வரதான் செய்யும். ஆனால் தேவன் ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பதால் தைரியமாக ஓடும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை தருகிறார், பலன் தருகிறார், சத்துவத்தை தருகிறார். அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நாமும் அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஓட்டத்தை சரியான பாதையில ஓடி முடிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய், அவருக்குன்னு சாட்சிகளாக, அவருக்குன்னு உண்மையும் உத்தமுள்ள பிள்ளைகளாய் வாழ்கின்றதான பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாமும் விசுவாசத்தோடு கூட விசுவாச முழக்கம் செய்ய முடியும். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். நம்முடைய லட்சியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாய் காணப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசம் அவர் மேல் காணப்பட வேண்டும். இந்த ஓட்டக்களத்தில் வருகிற எல்லா பிரச்சனைகளையும், எல்லா போராட்டங்களையும், எல்லா நிந்தைகளையும், அவமானங்களையும் நாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு முன் முன்னானவைகளை மாத்திரம் நோக்கி கொண்டு அந்த கல்வாரி சிலுவைக்கு நேராக கண்களை ஏறெடுத்து பார்த்தவர்களாக இந்த ஓட்டத்தை ஓடுகிற தேவனுடைய பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு சத்துவ சத்துவத்தை தருவார். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ஓடுகின்ற இந்த ஓட்டத்தை சரியான பாதையில ஓடுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் கிருபை கொடுப்பீராக, பலத்தை கொடுப்பீராக. இந்த ஓட்டத்தை பொறுமையோடு கூட ஓடி முடிப்பதற்கு தகப்பனே, நீதியின் கிரீடத்தை பெற்றுக் கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பெரிதான கிருபையை இந்த காலை பொழுதில் யாவருக்கும் கொடுப்பீராக. உம்முடைய கிருபைகளை பெற்று, உம்முடைய வல்லமையை பெற்று, உம்முடைய சத்துவத்தை பெற்று ஆண்டவரே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே அப்பா சரியான பாதையில ஓடுவதற்கு யாவருக்கும் கிருபையில கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கொண்டு பாரம் பாவம் தள்ளிலக்கை நோக்கி நேராய் ஓடு தேவன் நியமித்த ஓட்டம். பாரம் பாவம் தள்ளிலக்கை நோக்கி நேராய் ஓடு தேவன் நியமித்த ஓட்டம்.